Welcome to Prabhagvt three sixty. இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா திருக்குறள். அதில் பத்தாவது அதிகாரம் அருளுடைமை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருள் பொருள் செல்வம் வந்து இழிந்தவர்கிட்டயும் இருக்கு, ஆனால் அருளாகிய செல்வம் வந்து உயர்ந்தவர்கிட்ட மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது ஃபர்ஸ்ட் திருக்குறள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நல்லா நல்லாற்றால் நாடி அருள் ஆள்க பல்லாற்றால் தேடினும் அஃதே துணை. பல நெறியில் நின்று ஆராய்ந்து அருளை துணையாக வச்சுக்கணும். எப்படிதான் பார்த்தாலும் அது அருள் மட்டும்தான் துணையா இருக்கும்னு சொல்றது இதுதான். ஓகேங்களா? பல நெறிகளில் நின்று ஆராய்ந்து அருளை துணையாக கொள்வார்களாக. துணையான அறம் அருள் தான். பல வகைப்பட்ட நெறிகளை ஆராய்ந்தாலும் துணையாவது அவ்வருள் அன்றி வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்றாங்க. தேர்டு பார்த்தீங்கன்னா, அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புக. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புக. அருள் நிறைந்த மனம் படைத்தவர் வந்து அறியாமைங்கிற இருள் வந்து அவங்க உலகத்துல சூ அந்த இருள்ல வந்து சூழ்ந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா, மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அதாவது மண்ணுயிர்னா மண்ணில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் கருணை புகுந்து அதை பாதுகாக்கிற ஒரு ஒருவர் வந்து தன் உயிரை பற்றி அஞ்ச மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது ஃபிஃப்த்து, அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன்மா ஞாலம் கரி. அருளா அருளுடையவராக வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் கிடையாது. காற்று இயங்குகின்ற வளம் பெரிய உலகத்தில் வாழ்வோரே இதற்கு சான்றாவர். காற்று நிறைந்த அந்த உலகத்துல வாழ்றாங்க, அது இதுலதான் சான்றவர் ஆகும்னு சொல்றாங்க. அதாவது அருளுடையவருக்கு வாழ் வாழ்கின்றவர்களாக அருளுடையவராய் இருக்கிறவங்களுக்கு துன்பம் கிடையாது. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன்மா ஞாலம் கரி. ஓகேங்களா? அருளுடையவர் வாழ்கின்ற வாழ்கின்றவர்களுக்கு வந்து துன்பம் இல்லை. காற்றில் இயங்குகின்ற வளம் பெரிய அந்த உலகத்துல வாழ்வங்களே இதற்கு சான்றுன்னு சொல்றாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பொருள் வந்து இழிந்தவர்கிட்டையும் இருக்குது, பொருளாகிய செல்வம் வந்து இழிந்தவர்கிட்டயும் இருக்கு, அருளாகிய செல்வம் உயர்ந்தவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ரெண்டாவது, பல நெறிகளில் பார்த்தாலுமே துணையாவது எதுன்னா அருள் தான். மூணாவது பார்த்தீங்கன்னா, அருள் நிறைந்த மனம் படைத்தவர் அறியாமங்கிற இருளுக்குள்ள போக மாட்டாங்க. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா, எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்டி அதை பாதுகாக்கிறவங்க வந்து எப்பயுமே கவலைப்பட மாட்டாங்க, தன் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா, அருளாக வாழ் வாழ்வதற்கு துன்பம் கிடையாது. இந்த காற்று நிறைந்த பெரிய உலகத்துல வாழ்வங்க தான் இது சான்று அப்படிங்கிறாங்க. சிக்ஸ்த்து பார்த்தீங்கன்னா, பொருள் நீங்கி பொச்சாதார் என்பார் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் நீங்கி பொச்சாதார் என்பார் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். அருளற்றவராய் தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பொருளற்றவர்களாகவும் கடமை மறந்தவர்களாகவும் ஆவர். அதாவது பொருள் நீங்கி பொச்சாதார் என்பார் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். பொருள் இல்லா அருளற்றவர்களாகி தீமைகளை செய்து வாழ்பவர்கள் பார்த்தீங்கன்னா அருள் அற்றவராய் தீமை செய்து வாழ்பவர்கள் வந்து அவங்க கிட்ட பொருளும் இருக்காது, கடமை மறந்தவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொருள் நீங்கி பொச்சாதார் என்பார் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். செவன்த் பார்த்தீங்கன்னா அருள் இல்லார்க்கு இவ் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இல் இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. பொருள் இல்லா கண்டிப்பா பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதுபோல கருணை உள்ளம் இல்லாததுக்கு துறவற வாழ்க்கை சிறப்பாக. இல்லற வாழ்க்கை வந்து பொருள் இல்லைன்னா சிறப்பா இருக்காது, கருணை இல்லைன்னா இல்லற வாழ்க்கை அதாவது துறவற வாழ்க்கை சிறப்பா இருக்காது. அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு. அதாவது ஆறாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அருளற்றவர்களாய் தீமை செய்து வாழ்வங்க கிட்ட பொருளும் இருக்காது, கடமை மறந்தவர்களாகவும் இருப்பாங்க. ஏழாவது பொருள் இல்லாதவர்கள் இல்லற வாழ்க்கையை நடத்த முடியாது, கருணை இல்லாதவங்க துறவற வாழ்க்கையை நடத்த முடியாது. எட்டாவது பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. அதாவது பொருள் இல்லாதவங்க ஒரு காலத்துல வந்து வளம் பெற்று வந்துருவாங்க. அருள் இல்லாதவங்க வந்து வாழ்க்கையில பயம் பயம் அற்றவரே. அதாவது அருள் இல்லாதவர் வாழ்க்கையின் பயம் அற்றவரே, அவர் ஒரு காலத்திலுமே சிறந்து விளங்குவது கிடையாது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அருள் இல்லாதவங்க தீமை செய் அருள் இல்லாமல் தீமை செய்து வாழ்றவங்க பொருளும் இருக்காது, கடமை மறந்தவங்களாகவும் இருப்பாங்க. ஏழாவது ஆஹ் இல்லற வாழ்க்கைக்கு பொருள் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி துறவு வாழ்க்கை கருணை இல்லைன்னா அது ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. எயித்து பார்த்தீங்கன்னா பொருள் இல்லாதவர் ஒரு காலத்துல வந்துடலாம், பொருள் சேமிச்சுக்கலாம். ஆனால் அருள் இல்லாதவங்க வந்து எப்பவும் டெவலப் ஆக முடியாதுன்னு சொல்றாங்க. நைன்த்து பார்த்தீங்கன்னா தெருளாதான் மெய்ப்பொருள் கன்றற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அற அரண் அறம். தெருளாதான் மெய்ப்பொருள் கன்றற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். உயிர்களத்தில் இடத்துல அருள் இல்லாதவன் செய்கின்ற அறத்தினை ஆராய்ந்து பார்த்தா ஞானம் இல்லாத ஒரு கால் மெய்ப்பொருள் உணர்ந்து போன்றதாகும். அதாவது ஞானம் இல்லாதவன் மெய்ப்பொ அதாவது உயிர்களத்துல அருள் இல்லாதவன் செய்கின்ற அறம், உயிர்களத்துல அன்பு இல்லை, ஓகேங்களா. ஆனா அவன் செய்கிற அறம் வந்து பார்த்தோம்னா ஞானம் இல்லாதவன் ஒரு ஒரு பொருளோட மெய்ப்பொருள், உண்மையான பொருளை உணர்ந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ப கண்டிப்பா அவன் கரெக்டா உணர்ந்திருக்க மாட்டான், அதுக்கு சமம்னு சொல்றாங்க. டென்த்து பாத்தீங்கன்னா வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தான் தன்னின் மெல்லியார் மேல் செல்லும் இடத்து. வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெல்லியார் மேல் செல்லும் இடத்து. தன்னை விட மெலிந்தவர்களை துன்புறுத்த நினைக்கும் போது, அதாவது தன்னை விட கீ கீழே இருக்கிறவங்களை துன்புறுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நாம வலியார் முன்னாடி நம்ம எப்படி இறங்கி அஞ்சு நிக்கிறோமோ அதை நினைச்சு பார்த்துட்டு அவங்கள வழி நடத்தணும்னு சொல்றாங்க. பாருங்க, ஆஹ் ஃபர்ஸ்ட் பொருளாகிய செல்வம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும், அரு அருளாகிய செல்வம் உயர்ந்தவர்கிட்ட தான் இருக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பல நெறிகள்ல பார்த்தாலும் அருள் தான் துணையா இருக்கணும், அந்த துணை தான் வேற எதுவும் கிடையாதுங்கிறாங்க. மூணாவது, அருள் நிறைந்த மனம் படைத்தவர் இருந்திருந்த உலகத்துல உழல மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நாலாவது, எல்லா உயிர்களிலும் கருணை கொண்டு வா அவற்றை காத்திடும் கடமை கொண்டவங்க வந்து தன் உயிரை பத்தி கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அஞ்சாவது, அருளுடைய வாழ் வாழ்கின்றவர்களுக்கு துன்பம் கிடையாது. ஏன்னா காற்றல் உலகில் இருக்கிற வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா அந்த உலகத்துல, அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றாங்க. ஆறாவது பாத்தீங்கன்னா, அருளற்றவர்களாய் தீமை செய்து வாழ்ந்தவங்க கிட்ட கடமையும் இருக்காது, கடமை மறந்தவங்களாகவும் இருப்பாங்க, பொருளற்றவர்களாகவும் இருப்பாங்க. ஏழாவது பாத்தீங்கன்னா, பொருள் இல்லாதவருக்கு இல்வா இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்காது. அதே மாதிரி கருணை இல்லாதவர்களுக்கு துறவற வாழ்க்கை சிறப்பா அமையாது. எட்டாவது பாத்தீங்கன்னா, அருள் பொருளற்றவர் வந்து கண்டிப்பா ஒரு நாள் வந்து ஜெயிச்சிட முடியும், அதாவது பொருளை சேமிச்சிட முடியும். அருள் இல்லாதவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறவே முடியாதுன்னு சொல்றாங்க. நைன்த்து வந்தீங்கன்னா, உயிர்களத்துல அருள் இல்லாதவன் செய்கின்ற அறத்தினை ஆராய்ந்து பார்த்தா ஞானம் இல்லாதவன் ஒரு பொருளோட மெய்ப்பொருளை வந்து கண்டுட்டான்னு சொல்றாங்களே, அதுக்கு சமமா இருக்குன்னு சொல்றாங்க. பத்தாவது பாத்தீங்கன்னா, தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது நாம வந்து நம்ம உயர்ந்தவர்கிட்ட எப்படி நம்ம அஞ்சு நிக்கிறோமோ அந்த நிலையை அஞ்சு நினைத்து அவங்கள பழகணும் அப்படிங்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி.